நான் பார்க்க போகிறது 10th maths first chapter exercise 1.4இல் 4th sum question பாருங்கள். F such that N to N என்ற சார்பு f of x equal 2x minus 1 என வரையறுக்கப்பட்டால் அது ஒன்றுக்கொன்றான ஆனால் மேல் சார்பு இல்லை என காட்டுக. இப்போ நமக்கு எஃப் பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்னும் போது நேச்சுரல் நம்பர்ஸ் இது சார்புன்னு கொடுத்துட்டாங்க. இது f of x equal 2x minus 1 இதை வச்சு தான் நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம். ஆனால் வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பு, ஆனால் அது மேல் சார்பு இல்லை. சரிங்களா? நேச்சுரல் ரெண்டுமே நமக்கு வந்து நேச்சுரல் நம்பர்ஸும் கொடுத்துட்டாங்க. இப்போ நேச்சுரல் நம்பர்ஸ்னால் இப்போ எக்ஸ் வந்து அப்ளை பண்ணும்போது நமக்கு வந்து ஒய் கிடைச்சிருமா? இப்போ நேச்சுரல் நம்பர்ஸ்னால் என்ன, ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கும். இப்போ f of first x equal 2x minus 1ஆ first இங்கே பாருங்கள். இப்போ எக்ஸ் இந்த தேவையில் 1 அப்ளை பண்ணலாம். எக்ஸ் ஈக்குவல் 1 எனில் இப்போ ஒன்றுன்னும் போது என்ன வரும்? எஃப் ஆஃப் எக்ஸ் ஒன்றுனா டூ இன்ட்டு எக்ஸ் என்ன ஒன்று மைனஸ் ஒன்றா? இப்போது ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு மைனஸ் ஒன்று ஈக்குவல் கழிச்சு என்ன வரும்? ஒன்று. இப்போ எஃப் ஆஃப் ஒன்றுன்னா ஒன்று. சரிங்களா? அடுத்து பாருங்க, எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு எனில் இப்போ இது புள்ளியில் பாயிண்ட் பண்ணால் கூட நமக்கு வந்து ஒன்று கம்மா ஒன்று தான் வரும். ரெண்டுன்னும் போது எஃப் ஆஃப் ரெண்டு ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு எக்ஸ்னு என்ன வரும்? ரெண்டுன்னு வருமா? மைனஸ் ஒன்று ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு மைனஸ் ஒன்று கழிச்சா என்ன வரும்? மூணு. இப்போ எஃப் ஆஃப் ரெண்டு எக்ஸ் வந்து ரெண்டுன்னும் போது ஒய் வந்து மூணு. சரிங்களா? அடுத்து எக்ஸ் ஈக்குவல் மூணு எனில் இப்போ எக்ஸ் வந்து மூணு அப்ளை பண்ணாங்க மதிப்பு பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் மூணு ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு எக்ஸுக்கு பதில் மூணு போடலாமா? மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு மைனஸ் ஒன்றா லெஸ் பண்ண என்ன ஆகும்? அஞ்சு. எஃப் ஆஃப் மூணு ஈக்குவல் அஞ்சு. அடுத்து பாருங்க, இப்போ எக்ஸ் ஈக்குவல் நாலு. இப்போ எக்ஸோட மதிப்பு நாலுன்னு அப்ளை பண்ணும்போது எஃப் ஆஃப் ஃபோர்னு வருமா? அப்போ இங்கே வந்து எக்ஸுக்கு பதில் ரெண்டு இன்ட்டு நாலுன்னு வருமா? மைனஸ் ஒன்று. இப்போ என்ன வரும்? நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, எட்டு மைனஸ் ஒன்று ஒன்பதுன்னு வருமா? இது புள்ளியில் பாயிண்ட் பண்ணி எழுதுமா நமக்கு நாலு கம்மா ஒன்பது ஒன்று கிடைக்குமா? சரி, இப்போ எட்டு மைனஸ் ஒன்று நமக்கு ஏழு. இப்போ புள்ளியில் நாலு கம்மா ஏழு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இப்போ எக்ஸ் ஈக்குவல் அஞ்சுன்னு அப்ளை பண்ணும்போது என்ன வரும்? எஃப் ஆஃப் 5 ஈக்குவல் 2 இன்ட்டு எக்ஸ் என்ன? அஞ்சா? 5 மைனஸ் 1. 2 இன்ட்டு 5 10, மைனஸ் 1. லெஸ் பண்ண என்ன வரும்? 9ன்னு வருமா? இப்போ எஃப் ஆஃப் 5ன்னும் போது நமக்கு எக்ஸ் வந்து 5, ஒய் வந்து 9. சரிங்களா? இப்போ இதே போல் தான். இப்போ வந்து 6ன்னும் போது நமக்கு 11 இந்த மாதிரி கிடைக்குமா? இதே போல் போயிட்டுருக்கும். இப்போ இது வந்து படத்தில் ரஃபாக பாருங்க கொடுக்குறேன். படத்தில் மென்ஷன் பண்ணும்போது கூட அம்புக்குறி பற்றி போய் எக்ஸு ஒய்னு எடுப்போமா? எக்ஸ் நமக்கு 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 இந்த மாதிரி வந்துட்டுருக்கும். இந்த மாதிரி எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். அதே போல் ஒய்யும் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 போல் எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும் நேச்சுரல் நம்பர்ஸ்னும் போது. சரிங்களா? அப்போது இது வந்து நம்ம அம்புக்குறி படத்துக்கு வந்து ட்ரா பண்ணும்போது எப்படி வரும்? எக்ஸ் வந்து 1ன்னா ஒய்யும் 1, எக்ஸ் வந்து 2ன்னா ஒய் வந்து 3. இப்போ எக்ஸ் வந்து 3ன்னா இங்கே புள்ளி எழுதும் போது 3 கமா 5ன்னு வருமா? இப்போ 3லேருந்து 5க்கு. அடுத்து எக்ஸ் வந்து 4ன்னா ஒய் வந்து 7. அடுத்து எக்ஸ் வந்து 5ன்னும் போது ஒய் வந்து 9. அடுத்து 6ன்னா 11. இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அப்போது இது பார்த்தீங்கன்னா இது மதிப்பகம்னு சொல்லுவோம், இது துணை மதிப்பகம்னு சொல்லுவோம். இல்லைனா இது வந்து உறுப்புக்கள், இதை வந்து நிழலுரு அப்படின்னு சொல்லுவோம். இதுலேருந்து இதை சொல்லணும்னா நிழலுரு, இது முன்னுரு. மதிப்பகம்னாலும் சரி, உறுப்புன்னாலும் சரி, முன்னுருன்னாலும் சரி, அது எல்லாமே இதில் இருக்கிற நம்பர்ஸ் தான் சேரும். அதே போல் தான் இதுவும் துணை மதிப்பகம்னாலும் சரி, நிழலுருனாலும் சரி. சரிங்களா? இதுதான் வரும். அப்போ இந்த படத்தை வந்து நம்ம எப்படி எடுத்து எழுதுகிறோம் பார்த்தீங்கன்னா, இது ஒன்றுக்குள்ளான சார்பு. இதில் நம்பர்ஸ் வந்து இதில் எந்த நம்பர்ஸுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா இது மேல் சார்பு. இதில் வந்து 2, 4, 6, 8 இந்த மாதிரி வந்து நம்பர்ஸ் வந்து இருக்குது அம்புக்குறி இல்லாமல். அப்படி மேல் சார்பு கிடையாது. இது எப்படி எடுத்து எழுதலாம்? மதிப்பகத்தில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் துணை மதிப்பகத்தில் ஒரே ஒரு நிழலுரு உள்ளது. இப்போ மதிப்பகத்தில் நம்பர் இருக்கா? இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு நிழலுரு தான் இருக்குது. இந்த நிழலுரு தான் துணை மதிப்பகம்னு சொல்கிறோம். மதிப்பகம்னா இது, துணை மதிப்பகம்னா இது. அப்போ எனவே எஃப் ஆனது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு. மேலும் துணை மதிப்பகமும் வீச்சகமும் சமமாக இல்லை. ஒரு துணை மதிப்பகம் இதில் வந்து நம்ம வீச்சகத்தை எடுக்க, வீச்சகம்னா இப்போ நம்ம ஏரோ மார்க் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதை மட்டும் தான் நம்ம வீச்சகம் எடுப்போம். இப்போ மீதி இருக்க நம்பர்ஸ்லாம் அப்படி தான் இருக்கும். அப்போ ரெண்டு சமமாக இருக்கா? சமம் கிடையாது. துணை மதிப்பகமும் வீச்சகமும் சமமாக இல்லை. எனவே எஃப் ஆனது மேல் சார்பு இல்லை. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மதிப்பகம், இது துணை மதிப்பகம். இப்போ 300னாலும் இதுதான் வரும், நிழலுருன்னா இது நமக்கு வரும். வீச்சகம் வந்து நம்ம எதுலேருந்து எடுப்போம்? ஒயிலேருந்து தான் வீச்சகம் எடுப்போம். எதுக்கெல்லாம் ஏரோ மார்க் போட்டிருக்குங்களோ அதுதான் வீச்சகம்னு நம்ம எடுப்போம். ஏரோ மார்க் போடாத நம்பர்ஸ்லாம் அப்படியே இருக்குதா? அப்போது இது மேல் சார்பு கிடையாது. சரிங்களா?